Gudiyatham புதிய நீதி கட்சியின் நிறுவன தலைவர் ஏ சி சண்முகம் அவரின் பிறந்த நாளை முன்னிட்டு ஏழை எளியோர்களுக்கு அன்னதானம் வழங்குதல். வேலூர் மாவட்டம் குடியாத்தம் புதிய நீதி கட்சியின் சார்பில் அதன் நிறுவன தலைவரும் முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினருமான ஏ சி சண்முகம் அவரின் பிறந்த நாளை முன்னிட்டு குடியாத்தம் அருள்மிகு ஸ்ரீ கங்கையம்மன் கோவிலில் அம்மனுக்கு சிறப்பு அபிஷேகம் நடைபெற்றது. இதனைத் தொடர்ந்து ஏழை எளியோர்களுக்கு மாவட்ட செயலாளர் கல்வியாளர் பிரம்மா செந்தில் கலந்து கொண்டு அன்னதானத்தினை தொடங்கி வைத்தார். இதில் மாவட்ட இளைஞரணி செயலாளர் ராஜ்குமார் உள்ளிட்ட அக்கட்சியினர் பலர் கலந்து கொண்டனர்.